இன்னொரு வாட்டி சிரிங்க, இன்னொரு வாட்டி சிரி. பெருமாளுக்கு தலை வாழையால எடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
போடுற
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அந்த பெருமாளுக்கு
ஏய். திருவிழா.
எல்லாம் நாமும் பெருசு பெருசாக போட்டு பேத்திக்கு சின்னதாக போட்டுக்கிறாரு. அவர் மூஞ்சி பாருங்க எப்படி.
இதோட சாப்பாட்டுக்கு ஈடே கிடையாது.
இந்த கையை வந்து ஏன் உங்களுக்கு இப்படி வந்திருக்கு?
ஆ தெரியலப்பா, அது அப்படிதான்ப்பா வருது.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றோங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மொத வாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்றோம். அப்புறம் பார்த்து
வாய்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? மூணு நாளைக்கு முன்னாடி வாய்ஸ் எப்படி இருந்தது, இப்போ ஆமா இப்போ வந்து பழைய மாதிரியே வந்துட்டா லலிதா.
இப்ப கொஞ்சம் துளுப்பு ஏறிக்குது.
அப்புறம் வந்து
வந்துட்டா, மறுபடியும் வந்துட்டா லலிதா.
வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன், திருந்தி வந்துட்டேன். அப்புறம் வந்து ஆ
இல்ல இல்ல லலிதா, நீ திருந்தி வரல, மாத்திரை போட்டுன்னு வந்துட்ட.
ஆ மறுபடியும் வந்துட்டா.
ஆ மாத்திரை ஒன்று வந்துட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பிஸ்னஸ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோன்ட்டு பாப்பா பேரில் ஒரு ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணோம். ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாருமே. அதனால் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.
நன்றி நன்றி எல்லாருக்குமே நன்றி.
யார் யார் ஆர்டர் கொடுத்தீங்களோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ எல்லாருக்குமே நன்றி. அப்போ எங்க மேல எவ்வளோ நம்பிக்கை இருந்தா, எங்க மேல எவ்வளோ பாசமா இருந்தா நீங்கெல்லாம் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அவ்வளோ நன்றி.
ஆதரவு கொடுக்குறீங்களா?
நன்றிப்பா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாராருக்கு பிறந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாராருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் திருமண நல்வாழ்த்துக்கள்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என் மாமாவுக்கு வண்டி வாங்குறதுக்கு இதுதான் என் கூகுள் பே நம்பர், ஃபோன்பே நம்பர்னு.
ஒரு ரூபாய் ஏய் இல்ல லலிதா, நீ ஒரு ரூபாய் அனுப்பு சொன்ன, அது இல்லப்பா, அதுக்குன்னு ஐம்பது அக்கௌண்ட்டுப்பா, ஐம்பது அக்கௌண்ட்ல ஓபன் பண்ணா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா.
ஆனா இல்ல ஏ ஆனா ஒரு ரூபாய் அனுப்புறாங்கப்பா. ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா ஐம்பது ரூபாப்பா. அது ரொம்ப பெரிய விஷயம்பா. யாருன்னே தெரியாதவங்க அவங்க அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்களோ அந்த ஒரு ரூபாய்க்கு. அதுல இன்னொரு பெரிய விஷயம்னா, யாரோ ஒரு பிரதர் வந்து மூணு ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப வந்து பெரிய விஷயம். அப்புறம் நிறைய
அப்புறம் வந்து சில பேர் அமௌண்ட் அனுப்பிச்சிருக்காங்க, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, சொல்ல சொல்லக்கூடாதுன்ட்டு, அதனால அதை வந்து சொல்லலை.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம். சரி வாங்க, நம்ம வீட்டில் என்னென்ன சமையல்னு பார்க்கலாம்.
கோவிந்தா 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 போட போறோம் வாங்க.
டைம் வேறு ஆயிடுச்சு. இங்கே பாருங்க டைம், இங்கே பாருங்க பத்தே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு மணிக்கெல்லாம் நம்ம சாமி கும்பிட்டணும். ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸ்டீவனி லட்டுக்கு தூக்கம் வந்துச்சுங்க.
கழுத்து நோவு போதுமா குழந்தை இப்படி பாத்துனுக்குறாமா?
அம்மா இல்லம்மா, அவ சீன்
இல்லம்மா,
இல்ல இல்ல சும்மா
போடுறாம்மா,
இது இப்படி பாத்துனுக்குறாமா குழந்தை.
பண்றா.
சும்மா பண்றாங்க பாத்தியா?
அப்புறம் நிறைய பேர் வந்து லட்டால தான் நாங்க இந்த ப்ராடக்ட் வாங்குறோம், ஏன்னா அவங்க எங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து நம்ம சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்ம வீட்டுல வந்து சமையல் வேலை ரெடி ஆயிடுச்சு. சமையல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பாருங்க. அப்புறம் பொங்குன சாதம், சாதம், சுண்டல், வாழைக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல்.
ஒண்ணு ஒண்ணா ஆயிடுச்சுப்பா. இதோ பாரு,
இங்க பாருங்க, நம்ம வீட்டுல வெள்ளை சாதம் வச்சாச்சு, பொங்கலும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சுண்டல் வேக வச்சு வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாயாசம், சாதம், பொங்கல், சுண்டல், ஆஹ் பாயாசம் இது மூணும் செஞ்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலும் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
இதுவும் ஆகிப்போச்சு.
இங்கே சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சாம்பார்
இங்க பாருங்க, அப்படியே கலக்காய் பருப்பும் வறுத்து வச்சிருக்கோம், கீரையும் வறுத்து வச்சிருக்கோம். ஆஹ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலை நம்ம வீட்டில் ஆகிட்டே இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்பா வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு பாருங்க.
இது வெள்ளம் எப்பனா செய்துக்கிறாராடா நைனா?
இங்க பாருங்க பா, நீங்க பாருங்க கஷ்டப்பட்டு கத்தியில ஆகுறீங்க.
ஆ ஆ
குழந்தை பாருங்க எவ்வளவு அழகா கையிலேயே போட்டு
அதோ
ஐயோ ஏம்மா ஏம்மா,
போறாரு.
இதோ
அவ்வளவுதான், புட்டு போட்டாலாம்.
இந்தா இந்தா புட்டு போடு புட்டு போடு, இந்தா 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 இந்த புட்டு போடு புட்டு போடு புட்டு போடு
ஸ்ரீவாணி கிட்ட கத்துக்குங்கப்பா, எது கத்துக்கணும்னாலும். நீங்களே பாருங்க பாருங்க
போட முடியல.
புட்டு
சீக்கிரமா. அவ
ஐயோ
இந்தா
புடுவாவோ. ஆஹ் அப்படியே புட்டா புட்டா பாரு.
புட்டாடி.
யார சொல்றீங்க புட முடியலன்ட்டு?
ஆ இந்தா ஆ அம்மா.
ஐயோ நானா தனித்தனியா புடு நானா, ரெண்டே இதுல
கட் பண்ணியே போட மாட்டேன்றாரு, அப்படியே அப்படியே போட்டுறாரு தலைய.
நிறைய புடு நிறைய புடு. ஆ நிறைய புடு. லலிதா அழகா புட்டுன்னு இருக்கா லலிதா கையில வச்சுன்னு.
என்ன நானா? இல்ல அது பழசா இருந்தா பிச்சா வந்துரும், புதுசுல ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல, அதனால இது ரெண்டா இப்படி பிரிக்க பிரிக்க பாக்குற வரல. இருந்தாலும் நகம் இருக்கா அவ கையில.
செம்மையா கிள்றாங்க. ஆனா
பாருப்பா, எல்லாத்தையும் எடுத்து முழுசு முழுசா போட்டாப்பா.
செம்மையா கிள்றானா.
டாய் தங்கக்குட்டி,
ஐயோ கோவம் வந்துச்சு.
கோவம் வந்துச்சு, நான் எடுத்துட்டு என்ன கோவம் வந்துச்சு.
குடு நானே போடுறேன்.
பா பா அவளுக்கு தேவை இப்படி போடுப்பா. இந்தா. ஆ சரி, நான் எடுக்கல எடுக்கல, இந்தா.
ஐயோ கோவம்
ஆ சரி
கோவம் வருது, கோவம்
பாத்தீங்களா
சரி சரி,
வருது.
எவ்வளோ கோவம் வருது பாருங்க ஸ்ரீவாணிக்கு.
நீ அதை எடுக்காதம்மா, நீ ஃபில்ம் பண்ணிக்கோ.
நீ எடுத்துக்கோ நீ எடுத்துக்கோ
இல்ல எதையும் எடுக்கக்கூடாதான், போ எடுக்கக்கூடாதான். நானு நீங்க த நீங்க தலை வெட்டி வெட்டி இப்படி பின்னாடி போடுங்க.
ஆ சரி சரி,
ஸ்ரீவாணி. அங்க பாரு, பின்னாடி பாரு. ஆ அங்க பாரு, அம்மா மடியில, அம்மா மடியில பாரு.
இந்தாணி இந்தாணி இந்தா இந்தாணி, இந்த புடி புடி.
ஆ எடு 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 எடு. ஆ எத்து. ஏ முறைக்கிறாடி. ஆ எத்து போட்டுக்கோ எத்து போட்டுக்கோ, எல்லாத்தையும் எத்து போட்டுக்கோ.
வானா நானா நானா அம்மா அடிப்பா திட்டுவா.
போடு போடு.
வானா நானா.
ஆ ஏ ஆட்டு தலையாட்டு தலையாட்டு. ஆ தலையாட்டு.
நான் வேலை பண்ணுங்க.
ஏ ஏ
இப்போ ஆ
ஐயா என்னதான் இவ்வளோ நேரம் ஆகுது, பசி எடுத்துருக்குது எனக்கு.
நல்லா ஆகிப்போச்சு.
ஆ
இதோ உளுத்தம் பருப்பு அரைக்க போகிறோம்.
உளுத்தம் பருப்பு.
என்னப்பா நீங்க வீடியோ எடுத்துனுக்குறீங்க?
ஆ
ஆ இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வேக வேகமாக சமைக்கிறீங்களே, அதனால சரி நாங்களும்
என்ன நீங்க வீடியோ எடுத்துனுக்குறீங்க?
இந்தம்மா போட்டுருமா.
வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன்.
இந்தாங்க இந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு நம்ம வீட்டுல சாமி கும்பிட்டதுனால வேலைங்க வந்து தடல் புடலா ஆயின்னு இருக்கு. ஆஹ் காஞ்ச மிளகா வந்து பாத்தீங்கன்னா
ஆமா தடல் புடலா தான் ஆயிட்டு இருக்கு. பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்கிறல்ல, அது அப்படிதான் இருக்கும். பயங்கரமா சுறுசுறுப்பா பண்ணுகிறே எல்லா வேலையும்.
பா ஒரு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுணும்பா, அதனால செஞ்சுன்னு இருக்கேன். என்ன அக்கா இவ்வளவு காஞ்ச மிளகா கிள்ளி காஞ்ச மிளகா கிள்ளின்னு இருக்காங்க, நீங்களும் யோசிக்கலாம். ஆனா இந்த காஞ்ச மிளகா பாத்தீங்கன்னா எது எதுக்குன்னா ஆஹ் கொத்தவரங்காய் கீரை ஆஹ் வாழைக்காய் செய்யணும் இனிமேல் தான்.
ஏ இதுப்பா கீரை கீரை ஆ சுண்டல் சுண்டலுக்கு அப்புறம் வந்து வடைக்கு கூட போட்டா போடுவேன்.
என்ன சுண்டல் சுண்டலுக்குப்பா. ம் சுண்டலுக்கு. ஜாய் வடைக்கு பச்சை மிளகா தான் போடுவாங்க.
காஞ்ச மிளகா போட மாட்டாங்களா?
இரு, காஞ்ச மிளகா போட்டு உனக்கு வந்து செஞ்சு தரேன் இரு.
மாங்காய் போட்டியாம்மா?
போட்டாச்சு போட்டாச்சு, மாங்காய் போட்டாச்சு.
ஆ, கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன்.
ஆ கொஞ்சம் வேகணும்.
இப்போதான் போட்டியா மாங்காய்?
ம்
கொத்தரக்காய் பிடிச்சி பாரு வெந்துடுச்சான்ட்டு.
ஆ பா, இதுவும் வெந்துட்டு இருக்குங்க. இது வெந்தவொடனே இதுவும் தாளிச்சு விட்டுற வேண்டியதான். அந்த சாம்பாரும் கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இப்போதைக்கு சுண்டல் வந்து தாளிச்சு ரெடியா இருக்குங்க.
உருவ மிளகாத்தூள்.
ஒண்டிதான்
அடுப்பு மேலே இருக்கக்கூடாது ரொம்ப நேரம், ஏன்னா புட்டை புட்டையாக ஆகிடும். ஆஃப் பண்ணிட்டு தான் கலாரணும். அப்போது எல்லாமே உதிரி உதிரியாக எல்லா இதுக்கும் நல்லா கொத்தரக்காய்க்கும் நல்லாயிருக்கும்.
நீ கேளு நானா இப்போ என்ன தாளிச்சிட்டீங்க? மறுபடியும் நான் தாளிச்சுங்கிறீங்க என்ன நானா?
என்ன லலிதா தாளிச்சிட்டீங்க, திரும்பி என்ன தாளிச்சுங்கிறீங்க?
பா அம்மா வந்து கொத்தவரங்காய் தாளிச்சாங்க. இந்த கீரை இருக்குல்ல, முருங்கைக்கீரை தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு.
ஆ
முருங்கைக்கீரையும் ஸ்பெஷலு, கொத்தவரங்காவும் ஸ்பெஷலு.
ஓ ஓகே ஓகே, சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா.
அதனால வந்து கொத்தவரங்காய் முருங்கைக்கீரை தான் தாளிக்கிறோம். ஆனா இந்த பண்டிகை சாமி கும்பிட்றப்பெல்லாம் நாலஞ்சு ஐட்டம் இருக்குமா.
ஜாலி ஜாலி ஜாலி.
நார்மலாவே வந்து எங்களுக்கு அப்பா வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. எல்லாமே வீட்டில் வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க நார்மலாவே. இது இதுதான் வேணும் அதுதான் வேணும்ல, நீங்க செஞ்சு சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவார் அப்பா. நாங்க தான் செஞ்சு சாப்பிட மாட்டோம்.
எடுத்துக்கினியாம்மா?
திட்டுவாரு, பா ஒரு ரெண்டு வடை வாங்கி கொடுப்பானா திட்டுவாரு. ஏமா வீட்டில் தான் அவ்வளோ பொருள் இருக்குல்ல, கருவேப்பிலை வேணாமா கீரைக்கு?
ஆ பூண்டு கொஞ்சிட்டு போட்டுக்கோ.
ஏமா வீட்டில் தான் அவ்வளோ பொருள் இருக்குல்ல, உங்களைன்னா வானா நான் சொல்ல போறேன், எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், செஞ்சு சாப்பிட வேண்டியதானேன்னுவாரு. ஏன்னா கடையில் வாங்கினா பாப்பாவும் சாப்பிடணும், அவருக்கு ஒரு பயம் குழந்தைக்கு எதனா வயிறு வலிக்க போகுதுன்னு அந்த மாதிரி. அதனால அதுக்கு எந்த குறையும் இல்லை. இதுதான் சாமி கும்பிட்றப்ப அது நல்லா இருக்கும் செய்யறதுக்கு. போட்டுட்டா
கிட்ட போப்பா, அது போடுறது.
இது
ஆரம்பம் இப்படிதாங்க இருக்கும், முடிவு சூப்பரா இருக்கும்.
அப்போ ஆரம்பம் நல்லா இல்லை.
அந்த ஒரு மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்படி இல்லப்பா சொல்றேன் நானு. இதுலயே வந்து வெறும் மிளகாத்தூள், ஏன்னா சிம்மில் வச்சுக்கணும் நீங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் அம்மா போதுமாம்மா மிளகாத்தூள்.
ஏன்னா காரத்துக்கு. ஆ போதும் போதும் போடுமா.
கீரை போட்டுட்டாமா?
ஆ ஆ போட்டுரு.
கீரை போட்டுட்டா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆஃப் பண்ணிட்டோன்னே தான் வந்து கடலக்காய் பருப்பு போடணும்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. நம்ம அதே மாதிரி இதுவும் செஞ்சிடலாம். கரண்ட் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அந்த சூட்டோட கலக்குனா அதில் போய் எல்லாமே மிக்சிங் ஆகிடும் அப்படியே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இது வந்து வாழைக்காய்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே அம்மா என்னமோ பண்ணுறாங்க.
இந்தம்மா பொங்கலுக்கு
இங்கே பொங்கல், இங்கே பாயாசங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து வடை தான் போடணும்.
நான் லலிதா ஓட்ட வடையா
என்ன நானா உளுந்த வடை.
உளுந்த வடை? எங்க உளுந்த?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து எனக்கு ஒரு டவுட்டு, அது வந்து உங்ககிட்ட தான் கேட்டு கிளியர் பண்ண முடியும். சாமி கும்பிட்றப்போ வந்து மசால் வடை சுடக்கூடாது, மெது வடை தான் சுடணுன்றாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுறேங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வடை போட்டுட்டு இருக்கேன். அப்படியே உங்க லட்டு எப்படி தூங்குறான்னு வந்து வாங்க காட்டுறேன் வாங்க. இங்க பாருங்க, உங்க லட்டு எப்படி தூங்குறாங்கன்னு வந்து பாருங்க. சோபா மேல மெது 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 மெதுன்னு தூங்குறாங்க. சாமி கும்பிட்றப்ப எழுந்து துது துது அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. என்னன்னா சாமி கும்பிட்றப்ப அவங்களை எழுப்பணுமா, அதனால தூங்குறாங்க. ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்னா கொத்தவரங்கெல்லாம் அரிஞ்சாங்கல்ல, அதனால ரொம்ப டயர்டு. ம் பெரும் மூச்சு விட்டுன்னு தூங்குறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை பாருங்க நல்லா வெந்துடுச்சு. இந்த பதத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை ஃபுல்லாக மூப்பு போட்டு முடிச்சாச்சு. அப்பளம் பொரிச்சிக்க வேண்டியதுதான். என்னப்பா பெருமாளுக்கு தலை வாழை இலை எடுத்துட்டு வந்து நிற்கிறீங்க?
ம் வா, ஆ சாமி கும்பிடணும் இல்லைம்மா?
ஆ எப்படியா இருந்தாலும் இதை கட் பண்ண தானேப்பா போகிறோம்.
வேணாம் வேணாம் வேணாம், அப்படியே போடு. ஒரே
அப்படியே போட்டா எவ்வளவு அவ்வளவு பெருசா எப்படிமா போடுவ?
அவ்வளோ பெரிய இலை போடக்கூடாது. அவ்வளோ பெருசா என்னப்பா போட்டு போற அப்படின்னு.
இந்தா புடி புடி அப்படின்னா. ம்
ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நாமம் போட்டுன்னு இருக்காங்க. நம்ம நடு வீட்டில் போட்டுட்டு இருக்காங்க நாமம். அது பார்த்தீங்கன்னா வாயை கட்டிட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க அப்பா. நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி யாருன்னா போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுறேங்க.
ஆ எதுக்கு அது வாங்கி கட்டுறாங்க லலிதா?
அது அந்த காலத்துலேருந்து அப்படி தான் பண்ணுவாங்களாம்ப்பா, இப்படி தான் செய்வாங்களாம், பேசக்கூடாது. இப்போ அப்பா தான் வந்து இந்த பாலகம் இந்த நாமம் இதெல்லாம் போடுவார். அது கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே அது தண்ணி வச்சு அழைச்சிடுவார். இவருங்க எப்படி போட்டுன்னு இருக்காரு பாருங்க, ஃபுல்லாக வாயில துணி கட்டிட்டு போட்டுன்னு இருக்காரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாமி கும்பிட டைம் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தாங்க இருக்குது. பத்து நிமிஷத்துல வந்து ராகுகாலம் பிறந்துடும். அதுக்குள்ளே வந்து பாப்பாவுக்கு வந்து நாமம் போட்டுன்னு இருக்கோம் நாங்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிவனுக்கு நாம போடுறேன் போடுறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் பாப்பா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அவன் மூச்சிட்டு இருக்கும்போது போட முடியுமா அவனால?
அந்த பெருமாளே படுத்துட்டு இருக்காரு. ஆ. அந்த பெருமாள்.
ஏய், திருவிழா காணாம போன மாதிரி இருக்குதுல்ல என்ன பார்த்தா. இரு, உன்னை பார்த்தா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏய் ஏய் ஏய், மிஸ் ஆகுது. ஆ, நல்லா வாங்கி.
ஓ, ரொம்ப நீட்டா பாரு, ரொம்ப நீட்டா போடாதப்பா.
சாமி கிட்ட கம்முடா.
இவருக்கு மட்டும் பாருங்க எப்படி போட்டு பாரு பாருங்களேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாமிக்கு வந்து பிரசாதம் எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நேற்றே சாமி கும்பிட்டோம். நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்கள் எதிர்க்கே வந்து நம்ம ஆரம் ஸ்ரீவாணி பாப்பா பேரில் ஆரம்பிச்சிருக்க ப்ராடக்டை வச்சு சாமி கும்பிட போகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், கோவிந்தா சாமி கும்பிட்றப்ப நாம் வந்து இந்த ப்ராடக்டை வச்சு கும்பிட்றோன்ட்டு.
நேத்து வீடியோல பார்க்காதீங்க, இப்ப பாத்துங்க.
நேற்று வீடியோவில் பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்குங்க. இது வந்து தூள் சாம்பிராணி வீட்டுக்கு போடுறது, சாமிக்கு போட்டு. இது வந்து பால் சாம்பிராணி குழந்தைங்க போட்டு, பட் நம்மளும் போட்டுக்கலாம் தலைக்கு. இது வந்து கப்பு சாம்பிராணி.
ஆமா, நிக்க வச்சிருந்தா நான் தனியா இல்ல. சரி விடு, அப்படியே இரு. என்ன லலிதா இப்ப என்ன லலிதா பண்ற? ஓ இருங்க, என்ன பண்ற இரு லதா.
சாம்பிராணி ஒன்று ஏத்துறோம்ப்பா, சாம்பிராணி ஏற்றி
ஓ, நம்ம ப்ராடக்ட் சாம்பிராணி பாருங்க.
எங்களுக்கெல்லாம் நாமும் பெருசு பெருசா போட்டு அவங்க பேத்திக்கும் அவருக்கும் குட்டி குட்டிண்டு போட்டுக்கணும்.
ஆமா, உங்க வீட்லயே அந்த மாதிரி ஆமா,
பாருங்க. அவங்க பேத்திக்கு சின்னதா போட்டுக்கிறாரு, அவர் மூஞ்சி பாருங்க எப்படி போட்டுக்கிறாரு.
ஆமா, உங்க வீட்லயே அந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாம போடுறவங்க வந்து நான் போடுறேன் நான் போடுறேன்ட்டு எல்லாருக்கும் பெருசா போட்டு அவங்களுக்கு மட்டும் சின்னதா போடுவாங்க. இது நடந்திருந்தா மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் பண்றேங்க. லதா, எங்கடி எடுத்துட்டு போயினுக்கிறத?
என்ன
உள்ள வச்சா நம்ம வாசனை பிடிப்போம், வாசனை பிடிப்போம். வெளியே வச்சா எல்லாரும் வாசனை பிடிப்பாங்கல்ல.
அப்ப நம்ம
டிஃபரெண்டா இருக்கேன்னு கேட்பாங்க. அதனால வெளியே வைங்க.
இல்ல நானா இப்ப பெருமாள் கிட்ட தான் வைக்கலாம்னு போனேன். பெருமாள் கிட்ட வச்சா நம்ம ஒண்டி தானே வாசனை பிடிக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
வெளியவும் இந்த வாசனை போகும் கோயில் வரைக்கும். கோயில் வரைக்கும் போனாலும் நம்ம வீட்டுல இருந்து புகை போகும். என்ன உங்க வீட்டுல அந்த புகையா வருது, வாசனையா வருது. நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். சரி வா, நான் வெளியே வச்சிருந்தேன்.
சரி ஓகே, வெளியே வச்சிரு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
என்னப்பா பெருமாள்
இதோ பாரு.
பெருமாள் பெருமாள்
கோவிந்தா
எங்க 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 பெருமாள் வந்துக்கிறார்.
வந்துட்டாரா?
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
சாக்ஷாத் பெருமாளே படி அளந்துட்டு வந்து பத்துனுக்குறாரு பாருங்க.
இருமா, நான் சாமி கும்பிட்டேன்.
இந்த பாருங்க, பெருமாளே படி அளந்துட்டு வந்து பத்துனுக்குறாரு. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய் ஏய் விட்ரி விட்ரி விட்ரி, வேணாம் வேணாம், குழந்தை பாவம் தூங்கி விட்டுரு.
கோவிந்தா கோவிந்தா.
ஒரே புகமூட்டமா இருக்கு லலிதா.
ம் கோவிந்தா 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 கோவிந்தா.
சொல்லுடா, கோவிந்தா போடுறானே.
ஏய் கோவிந்தா போடு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கமலு பையா பாப்பா சிவானி கோவிந்தா, சிவானி கோவிந்தா. எவ்வளோ கத்தரம் ஏந்துக்கல.
ஆ எவ்வளவு கத்தினாலும் எழுந்துக்கவே மாட்டேற பாருங்க.
நான் சாமி கும்பிட்டேன்.
நம்ம வீட்டுல வந்து கோவிந்தா போட்டு சாமி நல்லபடியா கும்பிட்டாச்சு. மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. அதே அதை விட வந்து வாரத்துல முதல் வாரம் கும்பிடுறப்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
சரி சரி.
அம்மா நம்ம எப்படிமா கும்பிட்டு இருக்கோம்?
இது வரல நான் ஃபஸ்ட்டு வாரமே கும்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு வாரம் கும்பிடுவேன். ஏன்னா மூணாம் வாரம் நாலாம் வாரம் தான் கும்பிடுவேன்.
நான்
இந்த வாட்டி லலிதா வந்து
நான் வந்து கல்யாணம் ஆகி வந்து இது அஞ்சாவது வருஷங்க. நான் வந்து அந்த அஞ்சு வருஷத்துலயே அம்மா வந்து என்னதான் சொன்னாலும் அப்பா வானாம்மா நாலாவது வாரம் கும்பிடலாம் நாலாவது வாரம் கும்பிடலாம் அப்படின்னுவாங்க.
ஆமாம்
நாலாவது வாரம் மூணாவது வாரம் தான் கும்பிட்டு இருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் வாரம் கும்பிடுறது. அதுவும் ஸ்ரீவாணி லட்டோட கும்பிடுறது ரொம்ப நீங்கெல்லாம் திட்டுவீங்க தான் நாங்கள் பாப்பாவை எழுப்பல, இல்லைன்னா பாப்பாவை எழுப்பி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம்.
கோவிந்தா போட்டிருப்பாளன்னா தெரியல, நம்ம அழுண்டு தூங்கினுக்கிறாள், என்ன பண்ண முடியும் குழந்தை.
கோவிந்தா போட்டாச்சு. நல்லபடியா நம்ம பெருமாளை வீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தூங்க வச்சு வச்சிருக்கோம்.
இதோ இதோ பெருமாள் பெருமாள்
பாலகம் வாங்கிக்கிறோம் அப்பா கிட்ட. இது வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்.
முத முதல்ல கமல் கொடுக்குறேன்.
பாலகன்னா என்னது?
அப்பா சொல்லுவாருப்பா, இருப்பா அங்க சொல்லிட்டு பாப்பா பாலகம்னா என்னதுன்ட்டு வீடியோல.
பானகன்னா துளசி இலை போட்டு வெல்லம் போட்டு கரைச்சி பானகம்.
ஆ
தண்ணி, வெல்லம், துளசி இலை
ஆ ஆ
ஓ, இது ஒரு இது விடுறது.
ஆ ஆ
ஒரு பொழுது விடுறதுக்கு.
என்ன அவளுக்கு நிறைய ஊத்திட்டீங்க.
அவளுக்கு மட்டும் நிறைய ஊத்துறாரு. அப்புறம் பார்த்தா அந்த தேங்காய் உடைக்கிறோம்ல, அந்த தேங்காய் தண்ணி கூட அப்பா இதில் தான் ஊற்றிடுவாங்க. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாளை உள்ள கூட்டிட்டு வரப்போ அந்த பாலகத்துல வந்து அந்த தண்ணியில வந்து சூரியன் பகவான் வந்து இறங்குவாரு. இறங்கி அது நல்லதே நடக்கும்னுவாங்க. உங்களுக்கொசரமும் நாங்களும் வேண்டிக்கிறோம், எங்களுக்கொசரமும் நீங்களும் வேண்டிக்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் நல்லபடியாக சந்தோஷமா கோவிந்தா கும்பிட்டாச்சு, கோவிந்தா போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கெலாட்டா நடக்குதுங்க. அது என்ன கெலாட்டாவா, ஒரு பொழுது இருக்கிறதுனால அப்பா வந்து எல்லாத்தையும் சாப்பாட்டுங்களை பேசி நான் ஃபர்ஸ்ட் உக்காந்துடுறேன்.
உண்டா உண்டா.
அப்பளம் போடவே இல்லையே.
போடுறேன் போடுறேன்.
போடுவாரு இரு, அப்பளம் உடனே பிசைஞ்சிடும்ல, அதனால அப்பளம் போடுவாரு.
ஆ, இதோட சாப்பாட்டுக்கு ஈடே கிடையாது.
மா லலிதா, முதல்ல வந்து பெருமாளுக்கு, அவரு கமலுக்கு, கமல் கமல்
என்னப்பா ம் எந்த பேர்
இந்தாம்மா தட்டு, இந்தாம்மா லலிதா.
இருமா
கையில ஊந்துட்டு போகுதுடா.
இரு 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 இரு. ஆ, ஐயோ ஐயோ, எவ்வளோ பேர் வருது.
ஐயோ சொல்லுங்க.
ம்,
இந்த உனக்கு உனக்கு இது அவனுக்கு எடுக்கிற.
செம்ம டேஸ்ட்.
இந்தா இந்தா
அதுவே வயிறு
அம்மா எனக்கு வாங்கி கொடுமா அப்படியே.
இந்தா இந்தா இந்தா
என்ன ஒண்ணு, உப்பு இருக்காது, அதுதான் ஒரு
இந்தா லலிதா வா.
இப்போ அம்மா கொடுத்துட்டாங்க.
விஷயமே.
இந்த கையை வந்து ஏன் உனக்கு இப்படி வந்திருக்கு?
ஆ தெரியலப்பா, அது அப்படிதான்ப்பா வருது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு ஒரு பொழுதும் விட்டாச்சு. இதுல என்ன ஒரு குட்டி கஷ்டம்னா, நம்ம குட்டி பெருமாள் தூங்கி நிற்காங்க, குட்டி லட்டு.
குழந்தைய விட்டு சாப்பிட்றது கஷ்டமா
ஸ்ரீவன் தூங்கிட்டு இருக்கா.
ஏன்னா எழுப்பக்கூடாதுல்ல தூக்கம்.
இருக்குது.
ஏன்னா தூக்கத்துல வந்து பாப்பா எழுப்பக்கூடாது. ஏன்னா அவ தூங்கிட்டு இருக்கால, தூக்கத்துல எழுப்புனா குழந்தைக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் பாப்பாவுக்கு வந்து தூங்கி எழுந்து முடிச்ச உடனே சாப்பாடு கொடுக்கலாம்.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் முதல் வாரம் சனிக்கிழமை சாமி கும்பிட்டு கோவிந்தா போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே
பெல் பட்டன் அழுத்துக்கோ.
பாய்.
ஓகே பாய்.
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.